S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான சூப்பர் சைஸில் ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, எத்தனை மாத சினையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல சைஸான மாடுங்க. நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த சைஸில் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டு மாடோட கிராஸ் ஆகிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதனால தான் அந்த உருவம் வந்து நல்லா கூடுதலாக இருக்குது. ஆனாலும் மாட்டை பொறுத்தளவில் நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. தலைச்சனுக்கே பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட, மைனாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான குவாலிட்டி மாடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும். அதே மாதிரி மாட்டோட குணமும் அவ்வளோ சாதுவான குணம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. பெட் மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதே டயத்தில் அதுக்கிட்ட லாபமும் பார்க்கலாம், கறவை எடுத்துக்கலாங்க. நல்ல குணமான மாடு தான். சுழி சுத்தத்தோடு இருக்குது. ஆறு பல்லு தலையீத்து சினை மாடு. பதினைந்து நாள் டைம் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.